இந்த கோயிலுக்கு போனா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம்லாம் ஜோதிட நூல்லேயே கிடையாது.
சரி. சரி.
ஏன்னா நீங்க ரொம்ப மூல நூல்களை தேடி போனீங்கன்னா அதுல பரிகாரம் கிடையாது.
ம்.
பரிகாரம்லாம் இடைச்செருகலாக வந்ததுதான்.
சரி.
ஓகேங்களா? ஆனா இந்த கிரகத்துக்கு இந்த கோவில் அப்படின்றது ஓகே. ஆனா அது இல்லாம இங்க போனா இங்க இந்த பிரச்சனை தீரும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சொல்லப்படுது இல்லையா, பொதுவான சில விஷயங்கள் சொல்லப்படுது இல்லையா, அது எல்லாமே வெறும் ஒரு நம்பிக்கைக்கு உட்படுத்தப்பட்டதுதானே ஒழிய அது வந்து ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு பரிகாரமான்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒண்ணும் கிடையாது.
சரி. ஆமாங்க. சரி. சரி.
ஓகேங்களா? சும்மா வந்து ஒரு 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 100 150 திருத்தலங்களை பத்தி படிச்சு வைக்கிறது.
ம். ம்.
யாராச்சும் இந்த பிரச்சனை வந்தாங்களா, அந்த புக் எடுங்க, இந்த லிஸ்ட் எடுங்க, இந்த காலம்ல இந்த கோயிலுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீங்க போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மெமரியில இருந்து எடுத்து சொல்றது.
ஓகே, அந்த ஃபார்முலா அப்ளை பண்ற மாதிரி.
ஃபார்முலா மாதிரி நீங்க பரிகாரத்தை சொல்ல முடியாது. ஒரு பரிகாரத்தை ஃபார்முலாவா ஒருத்தவங்க வந்து ஏற்கனவே மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு சொல்றாங்க அப்படின்னா அது உண்மையான பரிகாரம் கிடையாது. ஓகேங்களா? பரிகாரம் சொல்லணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் வேலை செய்யணும்.
ஓகே.
ஏதாச்சும் ஒரு வகையில அவங்க சம்பந்தப்பட்ட இறை சக்தி உங்களோட கம்யூனிகேட் பண்ணணும்.
ஓகே.